ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சுவாசதி கௌர பக்த விருந்தாய. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து நம்ம பார்க்க இருக்கின்ற ஸ்லோகம் மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம், பதம் 8. அத்தியாயம் 3 பதம் 8. நான் உங்களுக்கு அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன், மொழிபெயர்ப்பு வாசிக்கிறேன். நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜ்யாஹ்யோ யகர்மணஹ ஷரீர யாத்ரா பிச்சதே ந பிரசித்தியேத் அகர்மணஹ. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. இதுதான் ஸ்லோகம். பகவான் இங்க அர்ஜுனனுக்கு இப்போ கர்ம யோகத்துல செயல்படுறதனுடைய நுணுக்கங்களை பத்தி சொல்றார். இங்க கிருஷ்ணர் தெளிவா சொல்றார், உனது கடமையை நீ செய்தே ஆக வேண்டும். செய்யலை அப்படின்னா உனது உடலை கூட நீ பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் திருப்பி திருப்பி இந்த பகுதிகளில் நீ செயல்படணும் அப்படிங்கிற அர்ஜுனனுக்கு சொல்றது மூலமாக நமக்கு செயல்படுவது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவுபடுத்துறார். பொதுவாக ஒரு கருத்து, ஒரு அபிப்பிராயம் நிலவுவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பகவத்கீதைங்கிறது ஒருவர் படிக்கும்போதோ அல்லது ரொம்ப ஆழ்ந்து படிக்கும்போதோ அவர் முற்றிலும் ஆன்மீகத்தில் இறங்கிடுவார், எல்லாத்தையும் துறந்துருவார் அப்படின்னு சொல்லி சில பேர் தெரியாம நினைக்கிறது உண்டு. ஆனா பகவத்கீதையில அப்படி பகவான் சொன்னதே கிடையாது. ஆரம்பத்துல அர்ஜுனன் நான் பிச்சை எடுக்கிறது கூட எனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லி தெரியுது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். குருணஹத்வா ஹி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் பைக்ஷம் அபி ஹலோகி ஹத்வார்த்த காமாசு குருன் இஹைவ புஞ்சிய போகான் ருதிர பிரதிக்தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்ரேய போக்தும் பைக்ஷம் அப்பி ஹலோகி அப்படின்னு, இப்படி நான் போர் புரியுதை காட்டிலும் நான் பிச்சை எடுக்கிறதே எனக்கு மேல் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றார் ஆரம்பத்துல ரெண்டாவது அத்தியாயத்துல. அதன் பிறகுதான் கிருஷ்ணர் பகவத்கீதை உபதேசத்தை பண்ண ஆரம்பிக்கிறார். துறவரம் ஏற்கிறேன் அல்லது பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அர்ஜுனனுக்கு இந்த பகவத்கீதை உபதேசத்தை கொடுக்கிறார். என்ன சொல்றார்? நீ அப்படி செய்யக்கூடாது, நீ செயல்படணும். என்ன செயல்படுறதுதான் உன்னுடைய இயற்கை. இப்படி செயல்படலைன்னா உன்னுடைய உடலை கூட நீ பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த கர்மயோகத்துல இந்த அத்தியாயத்துல இந்த பகுதியில கிருஷ்ணர் முதல்ல செயல்படுவதனுடைய நுணுக்கங்களை சொல்றார். அப்போ இந்த செயல்படுறது ஒவ்வொருத்தரும் அவருடைய கடமையை செய்யறது அப்படிங்கிறது கிருஷ்ணர் மிக தெளிவாக ஆணித்தரமாக வலியுறுத்துறார். அதனால பகவத்கீதைங்கிறது யாரையும் ஆன்மீகத்துல முற்றிலும் ஆழ்ந்து அவரை துறவரம் ஏற்க வைக்கக்கூடிய நூலோ அல்லது முற்றிலும் எல்லா செயல்களை விட வைக்கக்கூடிய நூலோ அப்படின்னு சொல்லி கிடையாது. துறவரம் ஏற்கிறதுக்கு ஊக்குவிக்கிற நூல் அப்படின்னு சொல்லி கிடையாது. பகவத்கீதைங்கிறது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கடமைகளை செய்த வண்ணம் எப்படி தூய்மை அடைகிறது, அதுதான் கிருஷ்ணர் சொல்றார், அதுதான் கிருஷ்ணர் உபதேசம் பண்றார். அதனால முதல்ல விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவத்கீதைங்கிறது நல்லா செயல்பட வைக்கக்கூடிய நூல், அதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னொன்று அடுத்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ பல்வேறு கடமைகளை செய்கிறோம். என்ன பல்வேறு குணங்களை பெற்றிருந்து இந்த கடமைகளை நம்ம ஆற்றி வருகிறோம். அப்போ இந்த கடமைகளை செய்தாலும் நமது செயல்களை செய்தாலும் அன்றாட காரியங்கள், அன்றாட கடமைகள் அல்லது மற்ற கடமைகள் இதெல்லாம் செய்தாலும் இதுல பல குறைபாடுகள் இருக்கவே செய்யுது. என்ன நிறைய களங்கங்களோட நம்ம கடமைகளை செய்கிறோம். மன தூய்மைங்கிறதும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அல்லது செயல்படுற விதத்திலையும் செயல்பாடுலையும் நிறைய குறைபாடுகள் எல்லாமே இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கடமையை செய்யும் போது அவருடைய அந்த செயலின் விளைவுகளும் குறைபாடுகளோட தான் இருக்கும். அதனால கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்ன உபதேசம் பண்றார் அப்படின்னா, இந்த கடமைகளை சரியாக செய்வதன் மூலமாக நீ எப்படி படிப்படியாக தூய்மை அடைந்து நல்ல பக்குவமான ஒரு செயலாளியாக இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கிறார். என்ன பக்குவமான செயல்பாடு செய்யக்கூடிய ஒரு செயலாளி எப்படி இருப்பார் அப்படின்னா, அவருடைய செயல்கள் பக்குவமானதாக இருக்கும், விளைவுகளும் சரியானதாக இருக்கும். அந்த செயல்களுடைய விளைவுகள் இவரை பந்தப்படுத்தாது அல்லது இவரை கஷ்டத்துக்கு உள்ளாக்காது.
இவரை மேலும் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், ஆன்மீக முதிர்ச்சிக்கு கொண்டு போகணும். அந்த மாதிரி இவருடைய செயல்கள் இருக்கணும். அதனாலதான் கிருஷ்ணர் படிப்படியாக இந்த கர்ம யோகம், அதாவது செயல் அப்படின்னா கர்மம், செயல்னா அப்படி கர்மம். ஒருத்தர் வெறும் செயலை செய்யறது கர்மம் அப்படின்னு சொல்லி பேர், கர்மா கர்மம் அப்படின்னு சொல்லி பேர். கர்ம யோகம் அப்படின்னா என்னன்னா, அந்த செயல்களை பக்குவமா பகவானுடைய தொடர்போடு செய்யறது, அதான் கர்ம யோகம் ஆகுது. இப்ப நிறைய பேர் நினைக்கிறது போல நான் என்னுடைய கடமையை செய்றேன், அது போதும், பகவத்கீதையின்படி வாழ்றேன் அப்படின்னு சொல்லி நினைச்சா அது அப்படி கிடையாது. பகவான் அப்படி சொல்லலை. கர்ம யோகமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பகவானுடைய தொடர்போடு அவருடைய கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு தான் அர்த்தமாகுது. பகவானுடைய தொடர்பே இல்லாம, பகவானுடைய நினைவே இல்லாம, இறை உணர்வே இல்லாம ஒருத்தர் கடமையை செய்யும் போது அது கர்ம யோகம் ஆகாது, கர்ம யோகம் ஆகாது. அந்த செயல்கள் தூய்மை அடையாது. செயல்களுடைய விளைவுகள் இவரை பந்தப்படுத்தத்தான் செய்யும், இவரை துன்பத்துக்கு உள்ளாக்கத்தான் செய்யும். கர்ம வினைகள்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி கர்ம வினைகள்ல இருந்து விடுபடுறதுக்காகவும் அந்த செயல்கள் படிப்படியாக தூய்மை அடைகிறதுக்காகவும் கிருஷ்ணர் படிப்படியான உபதேசங்களை இங்கே கொடுக்கிறார். நீ உன்னுடைய கடமையை செய்யணும். இந்த கடமையை செய்யாமல் இருந்தால் உன்னுடைய உடலை கூட நீ பாதுகாக்க முடியாது. அதனால என்னுடைய உபதேசங்களின்படி எப்படி கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீ தெரிந்து கொள். தெரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல உன்னுடைய கடமையை செய்யும் போது நீ உண்மையிலே நல்லா இருப்ப அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பதம் முக்கியமா எப்படி எந்த வகையில கடமையை செய்யணும் அப்படிங்கிறத அடுத்து ஆணித்தரமா செயல்படுத்துறார், சொல்றார். அப்போ அந்த மாதிரி பகவானுடைய உபதேசங்கள் படி நம்ம நமது கடமைகளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலே இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு சிக்கலான சூழல்களுக்கு மத்தியில இருந்தாலும், எவ்வளவு அசௌகரியமான சூழ்நிலைக்கு மத்தியில நம்ம இருந்தாலும், அந்த பக்குவமான செயலாளி எப்படி இருப்பார் அப்படின்னா சந்தோஷமா இருப்பார், நிம்மதியா இருப்பார். ஏன்னா அவர் பகவானுடைய தொடர்போடு செய்கிறார், பகவானுடைய உபதேசங்களின்படி அவருடைய கடமையை வச்சுக்கிறார். அப்ப அந்த மாதிரி உபதேசம்படி கடமை இருக்கும்போது அந்த கடமை அவர் தூய்மைப்படுத்த செய்யுமே ஒழிய அவரை பந்தப்படுத்தாது அல்லது குறைவு ஏற்படுத்தாது. அப்போ கஷ்டங்கிறதுக்கோ அல்லது பிரச்சனைகளுக்கோ இடம் இருக்காது. அதான் பகவத்கீதையில நமக்கு. அதனாலதான் நல்ல பகவத்கீதையினோட உபதேசங்கள் படிச்சு நல்ல ஆன்மீகத்துல நல்ல சிறந்து விளங்குறவங்க அவங்களுடைய கடமையை செய்யும் போது அவங்க நல்ல பக்குவமா வாழ்றதை பார்க்கலாம். பல சிரமங்களுக்கு இடையிலும் பல கஷ்டங்கள் அவங்களுக்கு சுத்தமா எந்த கஷ்டமும் அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி கிடையாது. கஷ்டங்கள் வரலாம், எந்த விதமான கஷ்டங்களும் வரலாம். உடல் கஷ்டமோ மன கஷ்டமோ இல்லை மற்ற கஷ்டமோ சிரமங்கள் வரலாம். ஆனா அதுக்கு மத்தியிலையும் அவங்க அவங்களுடைய செயல்பாடு நல்லா இருக்கும், அவங்களுடைய மனம் பக்குவமா இருக்கும், சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த முதிர்ச்சி இந்த பகவத்கீதையின் உபதேசங்கள் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த வகையில நம்ம வரிசையா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே.